இன்றைக்கி நேந்திரம் பழ பாயசம் தான் பண்ண போகிறோம். ஓணத்தை ஓணம் ஸ்பெஷலாக பண்ணுறோம். வந்து பாருங்கோ. இன்றைக்கி யாராவது புதுசாக இப்போ என்னுடைய சேனல் பார்க்குறேன் அப்படின்னா small letters A R K Vasanthi creators அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணேன்னா வந்து ஒரு பெல் காட்டும், அதையும் டச் பண்ணேன்னா இன்னொரு ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் பெல் காட்டும், அதை டச் பண்ணேன்னா சப்ஸ்கிரைப் ஆகிடும். நான் போடுற வீடியோ பூரா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேந்திரப்பழ பாயசம் பண்ணேன். Hi friends, welcome to A R K Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து Ananthalakshmi பேசுகிறேன். அனைவருக்கும் ஓணம் பண்டிகையின் நல்வாழ்த்துக்கள். நான் வந்து இன்றைக்கி வந்து நேந்திரப்பழ பாயசம் தான் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதுக்கு ஒரு மூணு நேந்திரம் பழத்தை மூணு நேந்திரம் பழத்தை அலம்பி எடுத்துகிட்டு இருக்கேன். அதை இது நம்ம இட்லி பானில் வேக வச்சுட்டுலாம். நான் இன்றைக்கி வெறும் பேக்கெட் பால் தான், ஆவின் பால் தான் விடுறேன். நீங்கள் வேணால் தேங்காய் பால் விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இந்த கப்பால் ஒரு கப்பு வந்து நான் வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் இதை வந்து நம்ம அதுக்குள்ளே வந்து கரைச்சுண்டா போகிறோம். ரொம்ப உங்களுக்கு வந்து பாகு வெல்லம் வரணும் அப்படிலாம் கிடையாது. நல்லா வெல்லம், நான் வெல்லம் பொடி பண்ணி வச்சுப்பேன் எப்போதுமே. அதனால் வெள்ளை பொடியாக போட்டுருக்கேன். பாகு வெல்லமெல்லாம் வரணும்னு இல்லை. இது அஞ்சு நிமிஷத்தில் வேகட்டும். அதுக்குள்ளே இதை வந்து நம்ம கரைச்சி வச்சுட்டுலாம். நான் வந்து ஒரு முக்கால் லிட்டர் பால் எடுத்து காய்ச்சி வச்சுட்டுருக்கேன். இதை வந்து நம்ம கொஞ்சம் அப்படியே முக்கால் லிட்டர் வந்து ஒரு அரை லிட்டர் கால் லிட்டர் கொஞ்சம் ஜாஸ்தியாக வர்ற மாதிரி நம்ம அப்படியே காய்ச்சிகிட்டே இருக்கணும். ஏடு வந்துட்டு இருக்கும். நல்லா காய்ச்சிட்டு இருந்தால் ரொம்ப நல்லா இதாகிடும். இது நல்லா கரைஞ்சி சும்மா கொஞ்ச நேரம் ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப பாகு வரணும் அப்படிலாம் ஒன்றும் கணக்கு கிடையாது. கொதிக்கட்டும். பாருங்க, இது நல்லா கொதிச்சிருது, அதாவது கரைஞ்சிருது. ரொம்ப கொதிச்சிடும், பாகெல்லாம் வர வேண்டாம். இதை எடுத்து கீழே வச்சுட்டுருவோம், ஆறட்டும். இந்த பாலை வந்து நான் சொன்ன மாதிரி நல்லா இது பண்ணணும், ஏடு ஏடாக வரணும். நல்லா கொஞ்சம் குறையட்டும். ஒரு முக்கால் லிட்டர் பால் அரை லிட்ரு அந்த மாதிரி வர்ற மாதிரி ஆகட்டும். அது வரைக்கும் கொதிக்கட்டும். இது வெந்துருத்துனா நம்ம எடுத்துட்டு இதை நம்ம நல்லா கையில் மசிச்சாலே மசிச்சுடும் வெந்துருத்துன்னா. இல்லாட்டி நல்லா கரண்டி வச்சு நல்லா மசிச்சு எடுத்துட்டு நாம் வந்து இந்த வெள்ளை கரைசலையும் விட்டு ஏலக்காய் பொடியும் போட்டு இது பண்ணி இந்த பாலை விட்டு காய்ச்ச காட்டுறேன். இதை பாருங்க, நல்லா வெந்துருத்துது.
நல்லா வெந்துருத்து ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறட்டும். அப்புறமா நம்ம அந்த தோலை உரிக்க முடியும். உரிச்சிட்டு நல்லா மசிச்சுட்டு இதோ பால் வச்சுருக்கேன். அரை லி முக்கால் லிட்ரு பால் வந்து அரை லிட்டரும் அதுக்கு கொஞ்சம் கம்மியானா கூட தப்பு இல்லை. இது நல்லா மசிச்சுட்டு இந்த வெள்ளை கரைசல் விட்டு கொஞ்சம் அது ஆறி பாயசம் ஆறினாட்டு தான் நம்ம வந்து இந்த பாலை விடணும். இல்லாட்டி கெட்டு பிரித்து போயிடும். ஏன்னா வெல்லமும் பாலும் சூடாக இருந்ததுன்னா பிரித்து போயிடும். அதனால் வந்து ஆறினாட்டு தான் பால் விடணும். நம்ம வந்து அதுக்குள்ளே முந்திரி, திராட்சை, தேங்காய் அதை வறுத்து வச்சுக்கலாம். அதை ஒவ்வொன்றா பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றா பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இதை வந்து இப்படி நல்லா மசிச்சு இது பண்ணி இது பண்ணி இப்படி விடணும். நல்லா கரண்டி நல்லா ஸ்ட்ராங்கான கரண்டி வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி இப்படி விட்டோம்னா அப்படியே இதாகிடும். மசிச்சு காட்டுறேன். இதை பாருங்கள், இவ்வளோதான் இதாச்சு மசிக்க முடிகிறது. கொஞ்சம் ஒன்று ரெண்டு இதாக இருக்கும், அப்படியே வாயில் அகப்படும். பால் பாருங்கள் நல்லா காஞ்சுட்டே இருக்குது. இப்போ இதை வெள்ளை வந்து நம்ம விட்டுக்கலாம். வெள்ளைப்பா இந்த வெள்ளை கரைசல் இதில் விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். பாகெல்லாம் பண்ணல, வெறும் கொதிக்க கரைச்சது தான், வெல்லம் கரைச்சது தான். இதில் கொதிக்கும் போது சேர்ந்துக்கும். இதில் வாயில் அகப்படும், அவ்வளோதான். நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து இன்னும் கொஞ்சம் மசியணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா மசியணும்.
இதுக்கு தேங்காய் வந்து நீங்கள் பல்லு பல்லாக கீரியும் போடலாம். நான் வந்து துருவி தான் வச்சுட்டு இருக்கேன். அதனால் அதை வந்து நெய் முந்திரியில் நெய் வந்து பல்லு பல்லாக நீங்கள் கீரியும் போடலாம். நான் வந்து துருவி தான் வச்சுட்டு இருக்கேன் தேங்காயை. அதனால் வந்து நீங்கள் வந்து நான் அப்படியே நெய்யில் வந்து முந்திரி திராட்சை போட்டுட்டு ஏ இது வந்து தேங்காய் வந்து முந்திரியில் நல்லா நெய்யிலேயே கொஞ்சம் வறுத்து போட்டுடுறேன். நீங்கள் பல்லு பல்லாக கீரி போடுறதா போடுங்கோ. இது இந்த வெல்லம் கொதிக்கிறதுக்குள்ளே இதை அப்படியே நம்ம இது பண்ணால் ஓரளவுக்கு இதாகிடும். அப்புறம் வச்சுக்கலாம். இது ரொம்ப பழமாக இல்லை, காயாக இருந்ததுனால உங்களுக்கு பத்து நிமிஷம் வேக வச்சுமே அது வந்து வேகலை. நல்லா பழுத்த பழமாக இருந்தால் நல்லா வெந்திருக்கும் அஞ்சு நிமிஷத்துலேயே. இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். பாருங்க, ஏலக்காய் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் ஏலக்காய் போட்டுருக்கேன். எப்போதுமே பாலும் சூடாக இருந்து வெல்லமும் சூடாக இருந்தால் விட்டோம்னா வந்து பிரித்து போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் பாலை வந்து நான் நன்னா அதை பாருங்க, பா ஏடே க இதாகிடுது. இதை பார்த்திங்கன்னா நன்னா ஒரு முக்கால் லிட்டர் பாலை வந்து கால் லிட்ரு வர அளவுக்கு நல்லா கெட்டியாக காய்ச்சின்னு இருக்கேன் பாருங்க. கரண்டியே ஏடு பிடிச்சிருக்கு. அதனால் கொஞ்சம் இன்னும் ரெண்டு நிமிஷம் ஆறட்டும். கொஞ்சம் சூடாக இருக்குது பால், இன்னும் கொதிச்சு கொதிச்சு பால் நல்லா சூடாக இருக்குது. இதை எடுத்து வச்சுட்டு நான் வந்து முந்திரி முந்திரி திராட்சை, இதில் ஏலக்காய் பொடி போட்டுனாச்சு. முந்திரி திராட்சையும் தேங்காய் நான் துருவி தான் வச்சுட்டுருக்கேன். என்கிட்ட கீத்து போடலை. அதனால் நான் அப்படியே தேங்காயை வறுத்து போட்டுன்றேன். நீங்கள் கீத்து போட்டு பண்ணிக்கிறாந்தா பண்ணிக்கோங்க. நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுன்ருக்கேன். இதோ பாருங்கள், இது ஒரு பத்து முந்திரி எடுத்து கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். அப்புறமா இதில் வந்து நம்ம பால் விட்டுக்கலாம்.
இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். காஞ்ச திராட்சையை வறுத்து போட்டுடலாம். இன்னொரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். நான் தேங்காய் துருவி வச்சுட்டேன், அதனால் என்கிட்ட கீரி போடல. நீங்கள் ப தேங்காய் வந்து பல்லு பல்லாக கீரி போட்டுக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் போட்டுருக்கேன். இதை நல்லா வறுத்து போட்டுடலாம்.
அந்த ஈரம் போகணும், அப்போ தான் வந்து இதாகாது தேங்காய். அதனால் வந்து நல்லா ப்ரௌனிஷ் ஆகிடும். இது பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இதை போட்டுன்றலாம். உருளி சுடுறது, உருளி நல்லா சூடு. இப்போ இந்த பாலை விட்டுக்கலாம். நான் பால் நல்லா ஆறிடுத்து, அதனால் நான் முதல்லையே கொதிக்க வச்சுட்டேன். ஏன்னா பாலும் சூடாக இருந்து வெல்லமும் சூடாக இருந்தால் வந்து பாயசம் பிரித்து போயிடும். அதாவது வந்து தனித்தனியாக சக்கை தனியாக ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் நான் பால் வந்து முதல்லையே நல்லா காய்ச்சி வச்சுட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கலாம். நீங்கள் தேங்காய் பால் இருந்தால் விட்டுக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நான் இப்போ தேங்காய் பால் எடுக்கலை, அதனால் சரி இன்றைக்கி வந்து பேக்கெட் பால், ஆவின் பால் வாங்கி தான் நல்லா காய்ச்சி வச்சுட்டுருக்கேன். ரொம்ப விட்டுன்ட்டுன்னு வச்சுக்கோங்க, சிந்திடும். உருளி வந்து இதாக இருக்கிறனால அகண்டு வாய் அகண்டு இருக்கு, உயரம் கம்மி. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அதை அப்படியே கலக்கிறேன். பாருங்கோ, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ சேனலை.